உலகின் தலைசிறந்த மருத்துவக் கல்லூரிகளில் படித்த இதயவியல் நிபுணரான நான் சொல்லும் இந்த அரிய உண்மை இன்னும் பலரையும் தொடவில்லை. முன்பு நகரவாசிகள் மட்டுமே ஆன்ஜியோ செய்து கொண்டேன், ஸ்டென்ட் வைத்துக் கொண்டேன் என்று பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். இப்போது கிராமப்புறத்தில் வசிக்கும் மக்களும் தங்கள் இதயத்தை கெடுத்துக் கொள்ளும் வேலையில் இறங்கிவிட்டார்கள். ஆன்ஜியோ, ஸ்டென்ட் வைப்பதும் ஏமாற்று வேலைகளின் உச்சகட்டம் என்று நான் சொன்னால் நீங்கள் அதிர்ச்சி அடைய வேண்டாம். எல்லாம் பணம் பிடுங்கும் மருத்துவ மாஃபியாக்களின் கைவண்ணம். குடிநீர் குழாய் பழுது பார்ப்பவர்கள் போல இதய குழாய் அடைப்பை சரி செய்கிறேன் என்று கத்தி கப்படாவை தூக்கிக் கொண்டு இதய மருத்துவர்கள் வரிசையாக நிற்கின்றார்கள். உஷார் நண்பர்களே, இதயத்தில் அடைப்பு இருந்தால் தயவு செய்து அதை நீக்க வேண்டாம். ஸ்டென்ட் வைக்கிறோம், ஆஞ்சியோபிளாஸ்டி மூலமும் பைபாஸ் மூலமும் அடைப்புகளை நீக்குகிறோம் என்று சொல்வதெல்லாம் மருத்துவ துறையில் உள்ள ஊழல். நம் உடலே ஒரு நல்ல மருத்துவர் என்று மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறேன். ஓர் இடத்தில் இதய அடைப்பு ஏற்பட்டால் வேறு பாதையில் ரத்தம் செல்ல இயற்கை ஏற்பாடு செய்துவிடும். இது இயற்கை நமக்கு கொடுத்த வரம். இதயம் வலிக்கிறது என்று வருந்தி வருபவர்களுக்கு மருந்துகளை விடவும் நற்சொற்கள் நன்றாக வேலை செய்யும். இதை ஆய்வு மூலம் கண்டுபிடித்துள்ளார்கள். சயின்ஸ் டிரான்ஸ்லேஷனல் மெடிசன் என்ற மருத்துவ இதழில் இது சம்பந்தமான கட்டுரை வெளிவந்துள்ளது. இந்த ஆய்வை செய்தவர்கள் ஆக்ஸ்போர்ட், கேம்பிரிட்ஜ் உள்ளிட்ட புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களை சேர்ந்த மருத்துவ